அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் மெய்மை என்ற தலைப்பில் ஒரு பாடல் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பு சான்றோர் பெருமக்களே, திருவண்ணாமலை திருக்குறள் தொண்டு மையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களை கூறுவதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய தீபாவளி வாழ்த்துகள். மெய்மை என்ற தலைப்பில் ஒரு நல்ல பாடல். வடுவிலா வையத்து மன்னிய மூன்றில் நடுவனது எய்த இருதலையும் எய்தும் நடுவனது எய்தாதான் எய்தும் உலை பெய்து அடுவது போலும் துயர். நாலடியார். குற்றமில்லாத இவ்வுலகில் நிலை பெற்றுள்ள அறம், பொருள், இன்பம் என்ற இந்த மூன்றில் நடுவிலுள்ள பொருள் ஒருவனுக்கு கிடைத்தால் ரெண்டு பக்கங்களிலும் உள்ள அறமும் இன்பமும் தாமே வந்து சேரும். நீங்கள் ஒன்றும் அதுக்கு முயற்சி பண்ணவே வேண்டாம். பொருள் சேர்த்துட்டா போதும், அறமும் இன்பமும் தாமே வந்து அடையும். சான்றோர் பெருமக்களே, பொருள் இல்லாதவன் உலையில் இடுவது போன்ற துன்பத்தை அடைவான். ஆக பொருள் இல்லைன்னா எல்லா துன்பமும் வந்து சேருமா? செல்வம் இல்லாதவன், நடுவில் உள்ள செல்வத்தை பெறாதவன் உலையில் இட்டு சுடுவது போன்ற துன்பத்தை அடைவான். ஆக பொருளின் இன்றியமையாமை இந்த பாடலில் நமக்கு தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. என்ன பொருள்? செல்வம் பெற்றவன் அறம் இன்பம் அடைவான். ஆக நாம் செல்வம் பெற முயற்சி செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி.